முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு எனது வகுப்பு தோழனை நன்றி சந்தித்தேன் நான் அவரை ஒரு ஹோட்டல் லாபியில் மீண்டும் பார்த்தபோது அவர் மிகவும் எளிமையானவராக இருந்தார் அவர் எளிய உடைகளை அணிந்திருந்தார் அவரின் தோற்றத்தை பார்த்தபோது அவரை விட நான் நல்ல நிலைமையில்தான் இருக்கிறேன் என மனதுக்குள் நினைத்து கொண்டேன் அதனால் நான் கொஞ்சம் நிம்மதியாக உணர்ந்தேன் அவர் என்னிடம் நடந்து வந்து என்னை மீண்டும் பார்த்ததில் மகிழ்ச்சி என்றார் அவரின் பேச்சு உடை எல்லாவற்றையும் வைத்து பார்த்தபோது ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் வாழ்க்கையை தான் வாழ்கிறார் போல் தெரிந்தது நாங்கள் தொலைபேசி எண்களையும் தொடர்பு விபரங்களையும் பரிமாறிக்கொண்டோம் என்னுடையதே கொடுத்தபோது அவர் முகத்தில் ஒரு மகிழ்ச்சியை காண முடிந்தது பெருமிதத்துடன் எனது புத்தர் புதிய ஷோவரில் அவரை வீட்டில் இறக்கி விடுகிறேன் என்று அவரிடம் சொல்லி அதை அவரிடம் காட்டினேன் அவர் மறுத்து அவர் ஏற்கனவே தனது காரை வர சொல்லி இருப்பதாக கூறினார் அது பழையதாக தோன்றியது இரண்டாயிரத்தி ஒன்று ஹோண்டா மறுநாள் அவரை என் வீட்டிற்கு மதிய உணவுக்கு அழைத்தேன் எனது வெற்றியையும் செல்வ செழிப்பையும் அவருக்கு காட்ட வேண்டும் என நினைத்தேன் நான் வசித்து பார்க்கவுக்கு அவர் காரில் வந்தார் என் வீட்டை பார்த்து அவர் ஈர்க்கப்பட்டார் அந்த வீட்டை வீட்டு கடனில் தான் வாங்கியிருந்தேன் நாங்கள் மதிய உணவு சாப்பிட்டோம் அவர் சிறு வணிகம் மற்றும் ரியல் எஸ்டேட்டில் இருப்பதாக என்னிடம் கூறினார் நான் அவருக்கு எப்படி உதவுவது என்று கேட்டேன் அவர் நலமாக இருப்பதாக கூறி மறுத்துவிட்டார் வேறு ஏதாவது வியாபாரம் தொடங்கும் எண்ணம் இருந்தால் என்னால் உதவி செய்ய முடியும் என கூறினேன் இல்லாவிட்டால் கடன் ஏதாவது இருந்தால் தயங்காமல் கூட சொன்னேன் நான் உதவி செய்கிறேன் என்று எனது பழைய தோழனுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் கேட்டேன் அவர் என்னை பார்த்து சிரித்தார் அவர் என்னை விரைவில் அவரது வீட்டிற்கு அழைப்பதாக என்னிடம் கூறினார் அவருடைய பழைய கார் வந்தது என்னிடம் இருப்பவற்றிற்கு நான் கடவுளுக்கு நன்றியுள்ளவனாக இருந்தேன் விரல்கள் அனைத்தும் சமமாக இல்லை என மனதுக்குள் நினைத்துக் கொண்டேன் நான் அதிர்ஷ்டசாலி நல்ல கம்பெனியில் வேலை செய்கிறேன் இரண்டு வாரங்கள் கழித்து அவரை பார்க்க நானும் என் மனைவியும் சென்றோம் அந்த நண்பனின் அந்தஸ்தில் அவள் ஈர்க்கப்படாததால் வர தாங்கினான் கல்லூரியில் நாங்கள் நெருங்கிய நண்பர்கள் என்பதை அவளுக்கு புரிய வைத்து என்னால் அவளை எளிதில் சமாதானப்படுத்த முடிந்தது அவரது வீட்டு லொக்கேஷனை அவர் எனக்கு அனுப்பியிருந்தார் ஒரு அழகான எஸ்டேட்டுக்குள் என் கார் நுழைந்தது எஸ்டேட்டை பார்த்தோம் அவளது வீட்டுக்கு செல்லும் வழியை கேட்டோம் எங்களை வழி நடத்துபவர்கள் அவருடைய பெயரை மரியாதையுடன் பேசினார்கள் அது ஒரு எளிய ஆனால் அழகான வீடு ஒரு நாலு படுக்கையறை பங்களா முன்னால் நாலு கார்கள் நிற்பதை பார்த்தேன் நாங்கள் அவளது வீட்டிற்குள் நுழைந்தோம் அது உள்ளே மனதை தொடும் அழகுடன் எளிமையாக நேர்த்தியாகவும் இருந்தது எங்களே அன்புடன் வரவேற்றார் மதிய உணவு நன்றாக பரிமாறப்பட்டது மதிய உணவின் போது அவர் என் எம்பி பற்றி கேட்டார் அவர்கள் இருவரும் நண்பர்கள் என்று கூறினார் அருகில் இருந்த அவரது டேபிள் ஒன்றில் கம்பெனி கிஃப்ட் ஒன்றை பார்த்தேன் நான் பணிபுரிந்த கம்பெனியில் சுமார் முப்பத்தெட்டு வீதமான பங்குகளை அந்த கம்பெனி வைத்திருந்தது அவரிடம் இது பற்றி விசாரித்தேன் அவர் சிரித்தார் அவர் என்னிடம் அந்த கம்பெனி தன்னுடையது என்று சொன்னார் அந்த பெரிய தோட்டமும் அவருக்கு சொந்தமானது என்றார் எப்போது சார் என்று கூப்பிட்டேன் என்று தெரியவில்லை எனக்கு அவள் மீது பிரமிப்பு ஏற்பட்டது பணிவு பற்றி நான் ஒரு பாடம் கற்றுக்கொண்டேன் ஒரு பெரிய பாடம் தோற்றம் ஏமாற்றம் என் அசௌகரியத்தை அவர் கவனித்தார் வீட்டிற்கு திரும்பும் போது நான் மிகவும் அமைதியாக இருந்தேன் என் மனைவியும் பணிவாகவும் மிகவும் அமைதியாகவும் இருந்தாள் அவள் மனதில் உள்ள எண்ணங்களை என்னால் உணர முடிந்தது கார் கண்ணாடியில் நான் என்னை பார்த்தேன் கடன்கள் அதிக சுமைகள் ஆகியவற்றுடன் இந்த ஆடம்பரமான வாழ்க்கையை நான் வாழ்கிறேன் ஆனால் எனக்கு சம்பளம் கொடுப்பவர் மிகவும் அமைதியாகவும் எளிமையாகவும் இந்த வாழ்க்கையை வாழ்கிறார் உண்மையில் ஆழமான ஆறுகள் அமைதியாக ஓடுகின்றன மற்றவர்கள் பெருமையாக பேச வேண்டும் என்று வாழ்வதை விட உங்கள் நிம்மதிக்காக வாழுங்கள் நன்றி வணக்கம்